அனைவருக்கும் வணக்கம். இது Sks Garden. நம்ம இப்போ இந்த வீடியோவில் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு வகையான இது முள் செடி. அதாவது இது வந்து முள் கிரீடம்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வேணால் உண்மை, அது இதுக்கான பேர் வந்து எதுனா எபோரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அதான சரியான விளக்கத்தை நான் உங்களுக்கு மேலே இதில் கொடுத்துருக்கேன். இந்த செடி இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியும் இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதாவது இந்த பிளான்ட் இருந்துன்னு வைங்களேன், உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் திஷ்டி எதுவுமே, கண் திஷ்டி, அதான் திஷ்டினாவே எல்லாமே எந்த இதுவுமே விழாது. அந்த அளவுக்கு இந்த செடி வந்து ஒரு ஆக்ரோஷமாக இருக்கும். அதாவது அதை மாதிரி உங்களுக்கு அழகாகவும் இருக்கும், பூ பூத்துக்கிட்டே இருக்கும். இது வந்து செடி ஃபுல்லாகவே அந்த தண்டு சைடு ஃபுல்லாகவே முள்ளு முள்ளாகவே இருக்கும். அதே மாதிரி இது கலரு வந்து உங்களுக்கு வந்து பூ குறையாமல் கிடச்சிக்கிட்டே இருக்கும். அதாவது இது அழகுக்காண்டி வளர்க்க வேண்டிய ஒரு செடி பிளான்ட்டு. இப்போவுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.